வாங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க. நிறைய ஷோ நான் பண்ணியிருக்கேன். பட் இந்த ஷோ கொஞ்சம் மனசுக்கு நெருக்கமான ஒரு ஷோன்னு நான் சொல்லலாம். எனக்கு என்னுடைய தாய்மாமானுடைய ஞாபகம் வந்துருச்சு. இன்னைக்கு அவர் என் கூட இல்லை. அது வந்து நான் என் வீட்டில் இருந்து விளையாண்டதை விட நான் அவர் வீட்டுக்கு தான் லீவு எல்லாமேனா எங்களுக்கு அங்கே தான் விளையாட்டு எல்லாமே. எது கேட்டாலும் நீங்கள் சொன்ன அதே தான். ஏன் அவர் வீட்டு பிள்ளைங்க 5 பொம்பளை பிள்ளைங்க, அவர் வீட்டுக்கு செய்கிறத விட முதல்ல என்ன தான் தேடுவார். அவருக்கு பையன் கிடையாது, முதல்ல என்ன தான் தேடுவார். இன்னைக்கு நான் ரொம்ப அவரை நான் மிஸ் பண்ணுறேன் இந்த தருணத்தில் உங்களையெல்லாம் பார்க்கும்போது. இன்னைக்கு அவர் உயிரோட இல்லை, ஆனால் நீங்கள்லாம் தாய் மாமாக்களாக உட்கார்ந்துருக்கீங்க. அந்த தருணத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர்கிட்ட நான் இருந்திருந்தா இந்த தருணத்தில் இந்த சீட்டில் உட்காந்துருந்தா நான் என்ன செஞ்சிருப்பனோ அதை இங்கே நான் செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு ஊரில் ஒரு வீடு, உறவுகள் கூடும் கிளிக்கூடு. இந்த அன்பை போல வேறேது, வார்த்தைகள் எல்லாம் போதாது. எந்த ஊரில் வாழ்ந்திடும் போதும் பறவை சொந்த கூட்டை மறந்திடுமா?